கனடாவின் சில பகுதிகளில் மரக்கறி மற்றும் பழங்களை கொள்வனவு செய்வதில் மக்கள் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் மொன்றியல் மேற்கு தீவுகள் பகுதியில் இவ்வாறு மக்கள் சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பகுதியினைச் சேர்ந்த சிலர் உணவு பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியினைச் சேர்ந்த சிலர் உணவுகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு மரக்கறி மற்றும் பழ வகைகளை கொள்வனவு செய்வது சவால் மிக்கதாகவும் காணப்படுகிறது. இந்த பகுதி மக்கள் உணவு பாதுகாப்பின்மை தொடர்பான பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமானம் குறைந்த மக்கள் ஆரோக்கியமான உணவுகளையும் ஊட்டச்சத்தான உணவுகளையும் பெற்றுக்கொள்வதில் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.